Trichy Srirangam Ranganathar கோவிலில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar swamydharisanam செய்து வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், முழு விவரம்.
வணக்கம். அதாவது trichy srirangam ரங்கநாதர் திருக்கோவிலில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar தனது குடும்பத்துடன் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். குறிப்பாக நேற்றைய தினம் பெங்களூரிலிருந்து விமானம் மூலம் trichy சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்தார். அங்கு அவருக்கு காவல்துறை தரப்பிலும் மற்றும் மாவட்ட நிர்வாக தரப்பிலும் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு அங்கிருந்து நேரடியாக trichy மாவட்ட ஆட்சியர் சாலையில் அமைந்துள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இரவு தங்கியிருந்தார். அங்கிருந்து இன்று காலை நேரடியாக தனது குடும்பத்துடன் trichy திருவானைக்காவல், அதாவது பஞ்சபூதங்களில் நீர் தலத்துக்கு உகந்த தலமாக திகழக்கூடிய திருவானைக்காவல் கோவில் தம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் தனது குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். அங்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சிவன் மற்றும் பார்வதி ஆகிய சன்னதிக்கு சென்று தியானம் இருந்து சாமி தரிசனம் செய்தார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக நேரடியாக தற்போது trichy srirangam ரங்கநாதர் திருக்கோயிலுக்கு தனது குடும்பத்துடன் வந்தார். இங்கு அவருக்கு இந்த கோயில் பணியாற்றக்கூடிய பட்டர் மற்றும் கோயில் நிர்வாகம் சார்பாக பொன்னாடை போற்றப்பட்டு வர வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு இந்த கோயிலுடைய வரலாறுகள், இந்த வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வு இன்று என்ன நிகழ்வு நடந்தது, மோகினி அலங்காரம் குறித்தும், நாளை அதிகாலை sorgavasal திறப்பு விழாவை குறித்தும் கோயில் நிர்வாகம் சார்பாக அவரிடம் எடுத்துரைக்கப்பட்டது. தற்போது முதலாவதாக அவர் ராமானுஜம் சன்னதியில் தனது குடும்பத்தோடு சாமி தரிசனம் செய்து வருகிறார். அங்கிருந்து நேரடியாக மூலஸ்தானம் செல்ல உள்ளார். அங்கிருந்து தாயார் சன்னதி சென்று சாமி தரிசனம் செய்த பிறகு மீண்டும் இங்கிருந்து உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சன்னதி மற்றும் உச்சி பிள்ளையார் அங்கே சந்தித்து சாமி தரிசனம் செய்ய உள்ளார். இந்த சாமி தரிசனம் முடிந்த பிறகு இன்று மாலை மீண்டும் அவர் பெங்களூர் திரும்புகிறார்.
தகவல்களுக்கு நன்றி தீபன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching T square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.